போகாதே போகாதே, வண்டி போகாதே, வண்டி போகாதே. லாரி போச்சு தலைவரே, லாரிக்கு இவ்வளவு தண்ணி இருக்கு. லாரிக்கு ஓரமா போங்க. நடுவில் தான் கிடக்கு. நாலு அடி தண்ணி கிடக்கு, நாலு அடி தண்ணி கிடக்கு ஃப்ரண்ட்ல மட்டுமே.
போட்டு போட்டு அந்த கவர்மெண்ட்டுக்கு போ. மோ மாட்டிக்குவீங்க. ஏய்! நாங்க இழுத்துருவோம் நினைக்கிறேன். அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
என்ன வீடு
கேட்கணும்ல? ஏய், சொல்லாமா சொன்னமா போவாதுன்னு சொன்னமையா?
இனி இறங்கி தள்ளதானே, இனி பேசஞ்சர்லாம் இறங்க சொல்லுங்க, தள்ளுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ரீசெண்டாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது பார்த்திங்கன்னா வள்ளியூர் ரயில்வே பாலத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட். அதாவது நாகர்கோயிலேருந்து திருச்செந்தூருக்கு போகக்கூடிய இந்த பஸ்ஸு, இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இந்த ரயில்வே பாலத்தில் வந்து நாலு அடிக்கு மேலே தண்ணி இருக்குது, லாரியே போக முடியல, அதனால் பஸ்ஸை போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த டிரைவர் அதையும் மீறி பஸ்ஸை எடுத்துகிட்டு போயிருக்காரு. கடைசியில் பார்த்திங்கன்னா பஸ்ஸு தண்ணியிலே மாட்டிக்கிட்டு அறுபத்தஞ்சி பயணிகளோட போன இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா கடைசியில் தீயணைப்பு துறையிலேருந்து வந்து தான் இந்த பஸ்ஸில் உள்ளவங்களெலாம் காப்பாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிரைவரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நியூஸில். இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இதோட ஏர் ஃபில்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப லோயர் லெவலில் கொடுத்துருப்பாங்க. ஏர் ஃபில்டர் பார்த்திங்கன்னா அதில் தெரியும். ஆனால் அந்த டிரைவர் என்ன சொன்னார்னா, லாரி போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. லாரியோட ஏர் ஃபில்டர் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மேலே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தண்ணி அதிகமாக இருக்குது, நாலு அடிக்கு மேலே நம்ம டயர் சைஸுக்கு இருந்துச்சுனாலும் போயிடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா வண்டியை வந்து ஹை ஸ்பீடில் ஓட்டிகிட்டு போனால் போயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா வண்டி வெயிட்டில் வந்து உள்ளே வந்து அலை ததும்ப ஆரம்பிச்சிரும். அந்த அலை வந்து ஏர் ஃபில்டர் வழியாக நம்ம லைட்டாக பட்டாலே போதும். ஏர் ஃபில்டர் நம்ம ஹை ஆர்பிஎம்மில் இன்ஜின் ஐடிலிங் ஓடும்போது கப்புன்னு இழுத்து வண்டியை வந்து ஆஃப் ஆக்கி வச்சிரும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி உள்ளூர்காரங்க எதுவும் ஒரு மழை டைமில் எங்கேயாட்டு போகாதீங்க அப்படின்னு சொன்னால் அதை கேட்டு நடந்துக்கோங்க. அதுக்கான ஒரு உதாரணமான வீடியோ தான் இது. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.